வணக்கம் ஜோத நண்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி படங்கள் விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு செல்கிறான் தவிர உங்களுடைய ராசிநாதன் அங்கே உச்சமும் அடையிறாங்க பொதுவாகவே ராசிநாதன் பலம் பெற்றுட்டாலே எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய திறன் பெற்றுவாங்க இப்போ விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறு போரும் கலகல போரும் காணப்பட்டு வருவாங்க புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் வகையில் அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம் போட்டி பந்தயங்களில் வெற்றிகள் உண்டாகும் மந்தமாக இருந்து வரக்கூடிய விஷயங்களை துரிதத்தினுமே எதிர்பார்க்கலாம் ஏன்னா ராசிக்கு இப்போதைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது சில விஷயங்கள் காரியங்களை செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க பட் அதை சரியான வகையில் செய்வதற்கான நேரம் அமையறதில்ல அப்படிங்கிறது தான் உண்மை ஸோ ஏதோ ஒன்று தயக்கம் தடுமாற்றமும் அவங்களுக்கு குழப்பிகிட்டு இந்த மாதம் அது மாதிரியான சங்கடங்கள் தடைகள் இருந்து விடுபட்டு சிறப்பாக செயல்பட முற்படுவாங்க குறிப்பாக இனி பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களிலிருந்து அந்த அலைச்சல்கள் குறைய ஆரம்பிக்கும் பொருளாதார ரீதியான விஷயங்களில் சாதகமான தன்மைகள் உண்டாகும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்புகளை கொடுக்குது உங்களுடைய நீண்ட நாள் கடன் தொல்லைகளுக்கு தீர்வுகளை பெற்று வருவீங்க புதிதாக ஏதாவது லோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்யும் நிறைய பேருக்கு இந்த வரா கடன்கள் பழைய பாக்கிகள் போன்ற விஷயங்கள்லாம் வசூலாகும் தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான தன்மைகளை எதிர்பார்க்கலாம் மாத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷன்களும் இருக்கத்தான் செய்யும் மாத்தின் பிற்பகுதியில் மற்றவங்களை அனுசரித்து போவது மூலமாக ஆதாயங்களை பெற்று வருவீங்க பெரும்பாலும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக விருச்சிக ராசிக்காரங்க கஸ்டமர்ஸுக்கு தேவையான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருவீங்க புதிய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டு வருவீங்க உங்களுடைய கரியர் டெவலப்மெண்ட் சார்ந்த விஷயங்களும் உங்களுடைய சிந்தனைகள் அதிகரிக்கும் ஸோ அது சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளும் உண்டு அரசாங்க ரீதியான விஷயங்கள் வணிகம் வியாபாரம் தொழில்நுட்பம் வர்த்தகம் தொடர்புடைய விஷயங்கள் டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள் வாகனங்கள் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் பாதுகாப்பு துறைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு தொழிற்சாலைகளை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு ஆராய்ச்சியாளர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது விவசாயம் உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு கை கொடுக்கும் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாக இருக்கும் குறிப்பாக மாத்தின் முற்பகுதியில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிக முனைப்போடு கூட செயல்பட்டு வருவீங்க குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கும் பேச்சுக்கு மட்டும் கொஞ்சம் நிதானம் எடுத்துக்கோங்க மற்றபடி குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய வகையிலே இருக்குது குறிப்பாக இந்த மாதம் பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க அவங்களுக்காக சில விஷயங்கள் காரியங்களை செய்து கொடுத்து வருவீங்க கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே இருந்து வந்தால் மந்தமான சூழ்நிலைகள் அகல ஆரம்பிக்கும் குழந்தைகள் வகையில் அலைச்சலோட ஆதாயங்களை பெற்று வருவீங்க உடன்பிறப்புகள் வகையில் சாதகமான அமைப்புகள் உண்டு இருந்தபோதும் உடன்பிறப்புகள் வகையில் காரசாரமான விவாதங்களும் வந்து போகவே செய்யும் இந்த விஷயங்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணத்தான் வேணும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் இத்தை சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது மாணவர்கள் தங்களுடைய காரியங்களில் சிறப்புகளை பெற்று வருவாங்க உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அசதிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் உணவு விஷயங்கள் ஓய்வு நேரங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க தவிர நெஞ்சு பகுதிகள் மற்றும் வயிற்று பகுதிகளில் வரக்கூடிய சங்கடங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க ஸோ இந்த மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவீங்க ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கண்டு நன்றி வணக்கம் வளமுடன்